தேர்தல் ஆணையத்திற்கு லஞ்சம் கொடுக்க முயன்றதாக டெல்லியில் கைது செய்யப்பட்ட T T V தினகரனை சென்னைக்கு கொண்டு வந்து தனது விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளது டெல்லி காவல்துறை. இன்று மதியம் சென்னை அழைத்து வரப்பட்ட தினகரன் மற்றும் அவரது நண்பர் மல்லிகார்ஜுன் ஆகியோரை சென்னை பெசன்ட் நகரில் உள்ள மத்திய அரசு அலுவலகமான ராஜாஜி பவனிலும், அடையாறில் உள்ள தினகரன் இல்லத்திலும், அண்ணா நகரில் உள்ள மல்லிகார்ஜுன் இல்லத்திலும் வைத்து பல மணி நேரங்களாக தீவிரமாக விசாரித்து தனது விசாரணை வளையத்தை பலப்படுத்தியுள்ளது டெல்லி காவல்துறை.
ஒரு பக்கம் ரெண்டு கட்சிகளையும் இணைக்கிறதுக்கான பேச்சுவார்த்தைகள், அதற்கான நடவடிக்கைகள்லாம் இறங்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இவரை கைது பண்ணி விசாரணைகள் நடந்துட்டு இருக்கு. கட்சியே எங்க கூட தான் இருக்கு, எண்பத்தி ஏழு சட்டமன்ற உறுப்பினர்கள் எங்க கூட தான் இருக்காங்கன்றீங்க. பொதுச் செயலாளர் இல்லாம அவருடைய கண்ணசி இல்லைன்னா எதுவுமே நடக்காதுன்றீங்க.
நடக்காது.
இது எல்லாமே வந்து திட்டமிட்ட ஒரு நாடகம் ஏதாவது நடக்குது நடந்துட்டு இருக்கா? நீங்க சொல்றதை பார்த்தா
நாடகத்தை யாரோ நடத்துகிறார்கள். ம்.
அது ஏன் சார் தெளிவான ஒரு அணுகுமுறையில சொல்றது இல்ல?
அது யாரோட யாரும் தெளிவா சொல்ல மாட்டேங்க. யாருக்கு
யாரோ யார் இந்த நாடகத்தை நடத்துகிறார்கள்? யார் இந்த நாடகத்தை நடத்துகிறார்கள்?
Delhi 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 Delhi.
சுகேஷிடம் கொடுத்த ஒன்று புள்ளி மூன்று கோடிக்கான பரிவர்த்தனை ஆவணங்கள், அவருடன் பேசிய தொலைபேசி உரையாடல்கள் என அனைத்தையும் ஆராய்ந்து வரும் டெல்லி காவல்துறையினர் தினகரன் மற்றும் மல்லிகார்ஜுன் இல்லங்களில் முக்கிய ஆவணங்களை கைப்பற்றியுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஐந்து நாட்கள் போலீஸ் காவலில் எடுக்கப்பட்டுள்ள தினகரனை இவ்வார இறுதிக்குள் அமலாக்கப் பிரிவிடம் ஒப்படைக்க உள்ளதாகவும், தினகரன் வீட்டில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் வெளிவந்தால் மேலும் பல முக்கிய புள்ளிகள் சிக்குவார்கள் என்றும் கூறப்படுகிறது. Arun Manickam, Red Pix News.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number twenty one, first main road, C I T colony, Mylapore, Chennai four என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number zero eight six three double one zero two three nine zero three என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் I F S C code B K D N O six two zero eight six three. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.